இந்த படத்துல ஒரு குழந்தை பிறக்கிற சீன் இருக்கும். அதுல என்னென்ன விஷயங்கள் தப்பா பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த மாதிரி சீன் எடுக்கிற டேரக்டர்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு டெலிவரி ப்ராசஸ்ங்கிறது 12 மணில இருந்து 14 மணி நேரம் ஆகும். பெயின் ஆரம்பிச்சு குழந்தை பிறக்கிறதுக்கு 14 மணி நேரம் ஆகும். சடா சடன் டக்குன்னா பிறந்துடாது. ஒன்லி மல்டி கிராவிடவா இருந்துச்சு அப்படின்னா, அதாவது அடிக்கடி ஆல்ரெடி வந்து 2-3 குழந்தை பெற்றிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வேணா ஒரு 4 to 5 ஹவர்ஸ்ல குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. மற்றபடி இவ்வளவு சீக்கிரம் 1 ஹவர்ல குழந்தை பிறக்கிறதுலாம் வாய்ப்பே கிடையாது. அடுத்து ஒரு காமெடி என்னன்னா, பிறந்த குழந்தைக்கு தொப்புள் கொடி இருக்காது. இப்போதான் சிலிக்கான் பொம்மையெல்லாம் நிறைய வந்துருச்சு, தொப்புள் கொடியோட சேர்ந்து வருது. அந்த மாதிரி எல்லாம் எடுத்திருக்கலாம். அடுத்த முக்கியமான விஷயம், அந்த குழந்தை பிறந்த உடனே அம்மா வந்து அப்படின்றாங்க, அப்படியே இறந்து போயிடும். இன்னமும் அதை ஃபாலோ பண்றீங்க. டெலிவரியில ஒரு அம்மா இறக்குறாங்க அப்படின்னா மோஸ்ட்லி ஹெமரேஜ் அதிகமாயிட்டு ப்ளீடிங் அதிகமாயிட்டு இறந்து போவாங்க. அது ஸ்லோவா தான் நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமா ரெஸ்பான்ஸ் குறைஞ்சு போயிட்டு மயக்கமாயிட்டு இறந்து போவாங்க. இல்ல நீங்க உடனே இறக்குற மாதிரி காமிக்கணும்னா சரி கார்டியக் அரெஸ்ட் போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரியாக்ஷன் எல்லாம் விட மாட்டாங்க. ரொம்ப முக்கியமானது, உங்க கண்ணு முன்ன ஒருத்தர் திடீர்னு மூச்சு பேச்சு இல்லாம போறாங்கன்னா இம்மீடியட்டா சிபிஆர் பண்ணிட்டு ஆம்புலன்ஸ் கால் பண்ணணும். ராஷ்மிகாவும் dhanushும் இம்மீடியட்டா சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணி ஆம்புலன்ஸ் பண்ற மாதிரி ஆம்புலன்ஸ் கால் பண்ற மாதிரி காமிச்சிருக்கலாம். ஏன்னா பொதுமக்கள் மத்தியில திடீர்னு யாராச்சும் மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறாங்கன்னா அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா முடிவு பண்றாங்க. இம்மீடியட்டா பல்ஸ் பார்க்கணும், ரெஸ்பிரேஷன் சரியா இருக்கான்னு பார்க்கணும், இல்லைன்னா சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணணும், ஆம்புலன்ஸ் கால் பண்ணணும். இந்த விஷயம் யாருமே பண்ண மாட்டாங்க. இந்த படத்துலயாச்சும் நீங்க பண்ணிருக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சீன்ல வில்லன் வந்து அந்த குழந்தைய தூக்கி எறிஞ்சிருவாரு. குழந்தை விழுந்து மூச்சு பேச்சு இல்லாம ஆயிரும். ராஷ்மிகா வந்து அந்த குழந்தை தூக்கி தட்டி தட்டி பார்ப்பாங்க. அந்த மாதிரி தட்டுறதெல்லாம் எந்த யூஸும் கிடையாது. இம்மீடியட்டா சிபிஆர் பண்ணணும். சிபிஆர் படத்துல கரெக்டா கொண்டு வாங்க. நிறைய பேருக்கு அது வந்து ஒரு சூப்பரான எஜுகேட்டிவ் மெட்டீரியலா இருக்கும். கொண்டு வரவே மாட்டாங்க. மக்கள் எப்படி இருக்காங்களோ அப்படியே படத்தை எடுக்கிறாங்க.